Hi everybody, இதுவரை தமிழ் சினிமா கண்டிடாத ஒரு வயலன்ஸ் கூலி படத்தில். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது மட்டும் யாரா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. கூலி படத்துல பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லா ரத்தம் தெறிக்குமாங்க. அப்படி ஒரு வயலன்ஸ் சினிமா உலகமே பார்த்து மிரள போகுது அப்படின்னு சொல்றாங்க.
தமிழ்
ஆல்ரெடி பாத்தீங்கன்னாக்கா இந்த படத்தை அவரு சன் பிக்சருக்கு கதையை சொல்றதுக்கு முன்னாடி அவர் அங்க ஒரு ரிக்வஸ்டும் வச்சிருக்காரு நம்ம லோகேஷ் அவர்கள். அது என்ன அப்படின்றத இப்போ வெளியே வந்திருக்கு. சன் பிக்சர்கிட்ட இந்த படத்துடைய கதை சொன்னதும், நான் சூப்பர் ஸ்டார் கூட இணையறது எனக்கு ஒரு வரப்பிரசாதம், இந்த ஒரு சான்ஸை நான் மிஸ் பண்ண விரும்பலை, அதனால எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லா நீங்க ஃப்ரீடம் கொடுக்கணும், நான் கேட்கறதெல்லாம் நீங்க கொடுக்கணும், இது என்னுடைய ட்ரீம் ப்ராஜெக்ட், தலைவரை நான் எப்படி காட்டணும் அப்படின்னு நான் சின்ன வயசுல இருந்து செதுக்கி வச்சிருந்த என்னுடைய கனவை தான் இந்த படமா எடுக்கிறேன் அப்படின்னு சன் பிக்சர் கிட்ட நம்ம லோகேஷ் கனகராஜ் அவர்கள் சொன்னதாகவும் கூறப்படுகிறது. அதுக்கு சன் பிக்சர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க எப்படி வேணாலும் படத்தை எடுத்துங்க, படம் நல்லா வரணும், அதுக்கு நாங்க என்ன பண்ணணும் அப்படின்றத எல்லா சலுகையும் அவங்க வழங்கி கொண்டுதான் இருக்கிறாங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியும்.
லோகேஷ்
லோகேஷ் கனகராஜ் இந்த படத்துல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை யாரையும் யோசிக்காம, யாரும் யோசித்து கூட இருக்க மாட்டாங்க, தலைவர் இப்படி ஒரு கேரக்டர் பண்ணுவாரா அப்படின்னு அப்படி ஒரு வெறித்தனம் காட்டியிருக்காரா. தலைவரை யாரும் பார்க்காத ஒரு விதமா இந்த படத்தை கூலி படத்துல பார்க்க போறீங்க அப்படின்னு எல்லாருமே சொல்றாங்க. அப்படி என்னதான் லோகேஷ் பண்ணி வச்சிருக்காரு அப்படின்னு இப்போ எல்லார் மனதிலையும் அதுதான் தோன்றியிருக்கு. அப்படி ஒரு சஸ்பென்ஸ் என்ன அப்படின்னு எல்லாரும் இப்ப ஏக்கத்தோட இருக்காங்க. இந்த படம் எப்படா ரிலீஸ் ஆகும், எப்படா பார்க்கணும் அப்படின்னு. ஏன்னா இந்த படத்துடைய ஸ்பெஷலே தலைவரை காட்டுறதுதானா, தலைவரை நம்ம ஸ்பெஷலா பார்க்க போறோம் அப்படின்னு சொல்றாங்க. இது வரைக்கும் யாரும் கண்டிடாத, கேட்டிடாத, பார்த்திராத ஒரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை பார்க்க போறோம். இந்த படத்துல ஃபுல் அண்ட் ஃபுல்லா பாத்தீங்கன்னா வயலன்ஸ், இது வரைக்கும் தமிழ் சினிமா கண்டிடாத ஒரு வயலன்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. அவ்வளவு அற்புதமா படமாக்கி இருக்காரா. இந்த படத்தை பார்த்தவங்க மிரண்டு போயிட்டாங்க. இன்னமும் லோகேஷ் கனகராஜ் பிளஸ் தலைவர் தான் நீங்க பார்த்திருக்கீங்க, பிளஸ் அனிருத் அவர்களுடைய பிஜிஎமும் இந்த வயலன்ஸோட சேர்ந்துச்சுன்னா அவ்வளவுதான் விண்ணை முட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த படத்தை பார்த்தவங்க இது வரைக்கும் சொல்றது என்னன்னா, லோகேஷ் அவர்கள் சொன்னதை செஞ்சிட்டாரு அப்படின்னு எல்லாரும் இப்போ தெரிக்க விட்டுட்டு இருக்காங்க. என்ன சொன்னாரு உங்களுக்கே தெரியும். தளபதி படம் போல ஒரு படத்தை எடுக்கணும் தலைவரை அப்படின்னு நம்ம பேட்டியில சொல்லியிருந்தாரு, நீங்க பார்த்திருக்கலாம். இப்போ அதிரடியா பாத்தீங்கன்னாக்கா அந்த ஒரு ஸ்டில்லும் கூட இப்போ வைரல் ஆயிருந்து, அதுல பாத்தீங்கன்னா ஒரு சின்ன வீடியோ கிளிப்பு, அதுல அதிரட்டுமே விசிலு பறக்கட்டுமே அப்படின்னு அந்த ஒரு பாடல் ஒலிக்குது.
அரங்கம் நல்லா
நல்லா புரிஞ்சு போச்சுங்க, திரையரங்கம் தூள் பறக்க போகுது, கூலி படத்தை பார்த்து அப்படின்றது மட்டும் உறுதியாயிடுச்சு. விசில் சத்தம் விண்ணை முட்ட போது தலைவரை தளபதியை பார்த்தா மாதிரியே அப்படியே அந்த சன்செட்ல நிக்க வச்சு அழகா பேக்ரவுண்ட், அந்த நம்ம ஹார்பர் பேக்ரவுண்ட் ஷாட் செம்ம மாசா இருந்துச்சு. எது எப்படியோ பார்த்தீங்கன்னா அந்த தளபதியில கூட பார்த்தீங்கன்னா அந்த போலீஸ்காருடைய கையை வெட்டுவாங்க. அந்த வயலன்ஸ் பார்த்தீங்கன்னா அப்போவே பெருசா பேசப்பட்டது அது. இப்போ ஜெயிலர்ல கூட பார்த்தீங்கன்னாக்கா அந்த வயலன்ஸ், அதாவது கழுத்தை நேரடியாக விட்டு அது கீழே விழுவாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வயலன்ஸாக இருக்கும். அதோட ரொம்ப மோசமாக இருக்குமா இந்த படம் கூலி அப்படின்னு சொல்லப்படுது. எப்படியெல்லாம் தலைவர் மிரட்டியிருக்காரு அப்படின்னு நினைக்கும் போதே கூஸ்பம்ஸ் மூமெண்டா தான் இருக்கு. நீங்க கூலி படத்துக்கு எவ்வளவு ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. ஆகஸ்ட் ஃபோர்டீன் எப்பப்பா வரும் அப்படின்னு எல்லாரும் இப்போ எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த தகவல்லாம் வெளியாகி ஆல்ரெடி பாத்தீங்கன்னா தலைவர் படம்னாலே பெரிய எதிர்பார்ப்பு தான் இருக்கும். ஆல்ரெடி சிக்குடு வைப்பு இன்னைக்கு அரங்கம் அதிரட்டுமே விசிலு பறக்கட்டுமே, இன்னும் அந்த வைப்பு குறையவே இல்லை. ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க கூலி படம் எவ்வளோ வசூல் பண்ணும் அப்படின்றத உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.